Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ Vlog கண்டினியூ பண்ணியாச்சுங்க. இப்போ மணி 12 மணி ஆச்சு. இப்போ வந்து நான் பட்டாணி வந்து ஊற வைக்க போகிறேன். இப்போ ஊற வச்சா தான் நான் இஃப்தார் டயத்தில் வந்து வேக வைக்க கரெக்டாக இருக்கும். இது பட்டாணி ஊற வச்சு நான் ஓரமாக எடுத்து வச்சுக்கிற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் சவ்வரிசிங்க வேக வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். அதில் கெட்டியாயிருச்சு. அது தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டோமாக்கும் அந்த ஒரு சவ்வரிசி வந்து ஒரு பிசுபிசு தன்மை இருக்கும். அது போனால் தான் நமக்கு வந்து எந்த ஸ்வீட் எந்த ரெசிபி செஞ்சாலுமே நல்லா அது மேலே வந்து பால் மேலே மிதக்கிறது நமக்கு தெரியும். ஓகேங்களா? அதனால் வந்து 2-3 தடவை அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பால் வச்சு சவ்வரிசி வச்சு நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம்.
நேற்றே செய்யலான்னு ரெடி பண்ணி இந்த சவ்வரிசி வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நேற்றே வேக வச்சுட்டேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கும் வேக வச்சுட்டு இருக்கும்போது வந்து கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போனால் என்னால் ரெசிபி எதுவுமே செய்ய முடியலையா. நேற்று வந்து நான் இஃப்தார் வந்து நான் ரெசிபி போடலை. 2-3 தடவை நல்லா அலசிக்கிடலாம். அலசினாத்தான் நமக்கு வந்து பாலில் மிக்ஸ் பண்ணும்போது நம்ம உதிரி உதிரியாக இருக்கும். பார்த்தீங்களா? வடிதண்ணி மாதிரி சேர்ந்து ஒரு பிசு பிசு தன்மை இருக்கும். சவ்வரிசியில் வந்து நல்லா வந்து வடிகட்டுறோம். எடுத்து இது ஓரமாக வச்சிடலாம். அதையுமே வந்து ஒரு 12 மணி போல் வந்து பட்டாணி ஊற வச்சுட்டு இது வரை வேக வைக்கணும். இது சைடில் எடுத்து வச்சிடலாம். இங்கே தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. நமக்கு சவ்வரிசி நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாலை காய்ச்சி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ வந்து நல்லா பால் லைட்டாக காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பால் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கிற போகிறோம். கரெக்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம வந்து சவ்வரிசி நம்ம நல்லா வடித்து தண்ணி வச்சு நல்லா வடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. நான் வந்து இது கூலிங்காக ஃப்ரிட்ஜில் வச்சனால கூலிங்காக இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இல்லாட்டா நம்ம வந்து இப்போ டேரெக்டாக இப்போ வேக வச்சோமாக்கும் நம்ம இதில் சேர்க்கணும் தேவையில்லை. நம்ம லாஸ்ட்டாக சேர்த்தா போதும். நான் வந்து இது கூடயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து ரெண்டு நல்லா கொதிக்க விடுக்கிறேன். நம்ம இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் தாங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். திக்னஸ்க்காண்டி சேர்க்கறது. தண்ணி ஊற்றி நான் கட்டி இல்லாமல் நான் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்கி வச்சிருக்கேன். நம்ம அதை சேர்த்துக்கிற போகிறோம். சேர்த்து 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் நல்லா வரட்டும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தீங்களா, அப்போ தான் நமக்கு எல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் திக்காக நான் குடிக்கிறது நல்லாயிருக்கும். 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். டீஸ்பூன் தானே பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
வாங்க சொல்லிட்டாங்க. இப்போ நமாஸ் படிச்சுட்டு மற்ற வேலை ஆரம்பிக்க போகிறோம். வந்து இதை நம்ம நல்லா கூல் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோமாக்கும் நம்ம நோன்பு திறந்துட்டு குடிக்கிறது நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து இது நம்ம லைட்டாக நம்ம ஆற விட்டுட்டு லாஸ்ட்டாக என்னென்ன சேர்க்கணும்னு அதில் சொல்கிறேன் நான். இப்போ எடுத்து லைட்டாக ஜில் பண்ண வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம நமாஸ் படிச்சுட்டு வந்து மற்ற வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம ரோஸ் சிரப்பு ஊற்றிக்கிற போகிறோம். ஊற்றிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரோஸ் சிரப்பு ஊற்றிட்டோம். லைட்டாக தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. நல்லா கூல் ஆச்சாக்கும் நமக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்க பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கெட்டியாக கொஞ்சம் ஆயிரும். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே ஆற விட்டு நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சிட போகிறோம்.
இப்போ வந்து நம்ம சுண்டல் வேக வச்சிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா லேட் ஆயிடுச்சுங்க. நமாஸ் படித்தேன், கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் வரவே இல்லை. இப்படி தான் நேற்று வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. கரண்ட் வேறு போனால் எனக்கு கிச்சன் இருட்டாக இருக்கும் இல்லையா, நான் வீடியோ எடுக்க முடியாது. இப்போ தான் கரண்ட் என்னடா பண்ணுறேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ தான் கரண்ட் வந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு சுண்டல் வேக வச்சுட்டு மற்ற வேலையை பார்த்துடலாம்.
இப்போ மூடி போட்டு நம்ம பயிரை வந்து விசில் வச்சிடலாம். இதை நம்ம வந்து பஜ்ஜிக்கு வந்து மாவு பிசைஞ்சுக்கலாம். இப்போ வந்து வீட்டில் வந்து கடல மாவு காலியாச்சுங்க. இப்போ தான் வாங்கிட்டு வந்த வசிமா வாங்கிட்டு வந்தான். இப்போ பஜ்ஜிக்கு மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு பஜ்ஜி போட கரண்ட் போச்சுனாலே வேலையே ஓடாதுங்க. என்ன பண்ணுறது? நான் வீடியோ கரெக்டாக வீடியோ டயத்தில் வந்து கரண்ட் போயிடுது. மூடி போட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வாழைக்காய் வந்து நம்ம சீவி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ வந்து வச்சேன் பஜ்ஜி. மேலோட தோலை வந்து லைட்டாக நம்ம எடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக எடுத்தால் போதும், ரொம்ப சீவ தேவையில்லை. இப்போ வந்து நம்ம 2 மிளகா வச்சுருக்கோம், ஒரு வாழைக்காய் வச்சுருக்கோம். இதை வச்சு பஜ்ஜி செய்ய போகிறோம். மிளகாய் வந்து நாலாக கட் பண்ணிக்கிற போகிறோம். பெரிய குண்டு மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அதனால் நாலாக நம்ம கட் பண்ணிக்கிற போகிறோம். ரொம்ப பெருசாக இருக்குங்க, அதனால்.
ஆனால் சூப்பராக இருந்துச்சுமே.
இப்போ வாழைக்காய் வந்து சீவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ பஜ்ஜி போடனா கூட கொஞ்சமாக தான் மாவு பிசைஞ்சுக்கேன். வாழைக்காய் நிறையா இருக்குது, மாவோட பிசைஞ்சுக்கலாம். லைட்டாக
ஃபஸ்ட்டு மங்களகரமாக அழகாக வச்சு
மிளகா நம்ம வேண்டாம் வாழைக்காய் பஜ்ஜிக்கு மாவு பிசைஞ்சு. நேற்று அப்படித்தான் கரண்ட் போயிடுச்சு, வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஐயோ இன்னைக்கு கரண்ட் போச்சா என்ன பண்ணுறது தெரியலையே, இன்னைக்கு கரண்ட் போயிடுச்சேன்னு யோசிச்சுட்டு என்னன்னா அல்ஹம்துலில்லாஹ் கரண்ட் வந்துருச்சு. நமக்கு வந்து மிளகாய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். மீதியும் போட்டு எடுத்துக்கலாம். அந்த மிளகாய் வந்து காரமே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. எங்கள் ஊரில் மிளகாலாம் விற்க ஆரம்பிச்சிருச்சு. முன்னெல்லாம் விற்காது. இப்போ வந்து எங்கள் ஊரில் எல்லாமே பழங்கள்லேருந்து எல்லாமே எங்கள் ஊரில் கடைகளில் விற்கிது. வரணும். வாழைக்காய் பஜ்ஜி போட போகிறோம். வாழைக்காய் பஜ்ஜி வந்து மிளகாய் பஜ்ஜிக்கு வந்து ஃபுட் கலர் சேர்க்கவே இல்லை. வாழைக்காய் பஜ்ஜிக்கு வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கோம். அது பார்க்குறதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து வாழைக்காய் பஜ்ஜி போட்டு எடுத்த மட்டும் வேலை முடிஞ்சிச்சு. இங்கே வந்து பயிர் வந்து விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பஜ்ஜி மட்டும் போடுறேன் பாருங்க. பஜ்ஜி கலர் போட்ட மாக்கும் கலர் போட்டால் பஜ்ஜி கடையில் வாங்குற பஜ்ஜி மாதிரி இருக்கும். நம்ம கலர் போட்டால் வீட்டில் செய்கிற பஜ்ஜி மாதிரி இருக்கும். சரி, இன்னைக்கு வாழைக்காய் பஜ்ஜிக்கு மட்டும் கலர் செய்யறான்னு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். அது நல்லது இல்லை உடம்புக்கு. சரி, இன்னைக்கு ஒரு நாள் சேர்ப்ப மேலே லைட்டாக சேர்த்துருக்கேன், அவ்வளோதான்.
லைட்டா
இப்போ பஜ்ஜி போட்டு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. நான் ஆல்ரெடி வந்து பால் சவர்ஸ்லாம் நம்ம வந்து காய்ச்சி ஃப்ரிட்ஜில் ஜில் பண்ணி வச்சுருந்தோம். அதில் போடுறதுக்காண்டி வந்து இப்போ தண்ணி பழம் தான் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது வந்து வாயில் போடும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பொடிசாக கட் பண்ண தண்ணி பழத்தை வந்து நம்ம ஆல்ரெடி சவ்வரிசி பால் போட்டு நம்ம காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது கூட ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அது ஓரம் எடுத்து வச்சிடலாம். டைம் ஆச்சு, எல்லாமே எடுத்து வச்சு நோம்பு திறக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
வேலை தஸ்பீக அக்பரத்து أكبر من بسم الله الرحمن.
கிட்ட போ.
எலுமிச்சம்பழம் கத்தி கொடுத்தாங்க. ம் ம் அது அதில் ஊத்தாது.
நல்ல விஷயம் அப்படி போட்டுடலாம்.
இருங்க,
வயிறு குழஞ்சிருச்சுங்க, நல்லா இருக்கும்.
ஐஸ் தண்ணி எடுங்க. எலுமிச்சம்பழம்.